குரு வணக்கம். குருவாக குருவே சரணம். காகத்வஜாய வித்மகே கட்கஹஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எனதருமை அன்பு நேயர்களுக்கு வணக்கம். ஆன்மீக ஜோதிட பொக்கிஷம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். வாழ்க வளத்துடன். இப்போது நாம் பார்க்க இருப்பது குரோதி வருஷத்திய தமிழ் புத்தாண்டு பலன்கள். மகரம் ராசிக்கு என்ன பலன்கள் என்று பார்க்கலாம் வாங்க. மகர ராசி தமிழ் புத்தாண்டு பலன்கள் 2024. சவால்களை சந்திக்க தயாராகுங்கள். மகர ராசிக்காரங்களே, மகர ராசினருக்கு இந்த தமிழ் புத்தாண்டு ஒரு சில நற்பலன்களையும் ஒரு சில கெடு பலன்களையும் தரக்கூடியதாக 50க்கு 50 வாய்ப்புள்ள ஆண்டாகவே அமையும். இந்த ஆண்டில் ஏழரை சனி நடக்கக்கூடிய நிலையில் மற்ற கிரகங்களின் அமைப்பால் புத்தாண்டில் கிடைக்கும் பலன்களை தெரிந்து கொள்வோம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களும், திருவோணம் 4 பாதங்களும், அவிட்டம் 1, 2 பாதங்களும் அடங்கிய மகர ராசி அன்பர்களுக்கு ஆயுள்காரகன் ஆகிய சனியை ஆட்சி வீடாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, இந்த வருடம் மே மாதம் 1ஆம் தேதி முதல் குரு பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் சஞ்சாரம் செய்கின்றார். இதனால் இந்த ராசி குருபலம் பெறுகிறது. மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் 2ஆம் இடத்திலிருந்து 3ஆம் இடம் செல்கின்றார். இதன் மூலம் ஏழரை சனி முடிகின்றது. ராகு கேதுக்கள் முறையே 3, 9ஆம் இடம் சஞ்சாரம் செய்கின்றார்கள். இதன் மூலம் இந்த வருடம் வீடு, மனை, தங்கம், வெள்ளி ஆபரணங்கள், புதிய வாகனம் வாங்கும் யோகமும் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம் உண்டு. உடல் நலம் பெறுவீர்கள். பங்குனி மாதம் மட்டும் ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. முக்கியமாக தண்ணீர் இருக்கும் இடத்தில் செல்லும் போது மிகுந்த எச்சரிக்கை தேவை. வெகு காலம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தேவஸ்தலங்களுக்கும் யாத்திரை செய்து நல்ல பலன்களை பெறுவீர்கள். பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைக்கும். மாணவர்கள் நன்கு படித்து நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். மகர ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு நன்மையும் தீமையும் கலவையான பலன்கள் நிறைந்ததாக இருக்கும். குடும்ப விஷயங்கள், உத்தியோகம், தொழிலில் எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதையும் பார்க்கலாம். குடும்பத்தில் மன கஷ்டம், மனக்கவலைகள், வீண் வாக்குவாதம், பிரச்சனைகள் அமைய வாய்ப்புள்ளது. அதனால் குடும்ப விஷயத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடாமல் இருப்பது நல்லது. ஏனெனில் நீங்கள் செய்யக்கூடிய பண உதவி திரும்ப வராமல் போக வாய்ப்புள்ளது. இருந்தாலும் சில சங்கடங்கள், மனக்கவலைகள், மனக்குழப்பங்கள் நிறைந்ததாகவே இருக்கும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் ஓரளவு நிவர்த்தியாக கூடியதாக இருக்கும். அதே போல குடும்பத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் கூட படிப்படியாக குறைந்து மன நிம்மதி அடைவீர்கள். தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த புத்தாண்டு மிகவும் நல்ல காலமாக அமைய போகிறது. சுயதொழில் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், ஒரு நிறுவனத்தில் வேலை செய்பவராக இருந்தாலும் இருவருக்கும் ஓரளவு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டாகவே அமையும். பல இடமாற்றம் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. பதவி உயர்வு சம்பள உயர்வு கிடைக்க சாதகமான காலமாக இந்த ஆண்டு இருக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். ஏனெனில் ராசி அமைப்பின்படி இந்த பெயர்ச்சி ஓரளவு நன்மை தரக்கூடியதாக இருந்தாலும் வாக்கு பேச்சில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இந்த புத்தாண்டில் அரசியலில் உள்ளவர்களுக்கு தங்கள் பேச்சால் சாதகமோ அல்லது பாதகத்தையோ பெற வாய்ப்பு உள்ளது. அதனால் உங்களின் ஒவ்வொரு பேச்சிலும் கவனமாகவும் பணிவுடனும் பேசுவது நல்லது. அதனால் உங்கள் பேச்சு வார்த்தைகளே உங்கள் முன்னேற்றத்திற்கு காரணமாக அமையும். மாணவர்களுக்கு சற்று சிரமமான காலமாகவே அமையும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படிப்பதும் படிப்புக்காக கூடுதல் நேரத்தை ஒதுக்குவதும் அவசியம். அப்படி செய்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த மதிப்பெண் அல்லது இலக்கை எட்ட முடியும். பெண்களுக்கு சுமாரான காலமாக அமையும். பெண்களுக்கு இந்த ஆண்டு வாக்குஸ்தானம் பாதிக்கப்படுகிறது என்பதால் நீங்கள் உங்கள் பேச்சில் கவனத்துடன் செயல்படுவது அவசியம். குறிப்பாக உங்களின் குடும்ப விஷயங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். பிறரை குறித்து பேசும் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாக்குஸ்தானம் சரியில்லை என்பதால் உங்கள் பேச்சே எதிரியாக அமைய வாய்ப்புள்ளது. உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரோதி தமிழ் புத்தாண்டு பலன் என்னன்னு பார்க்கலாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பெரிய அளவில் நன்மைகள் கிடைக்காது. எல்லா விஷயத்திலும் மிகவும் கவனத்துடனும் திட்டமிட்டு செயல்படுவதும் அவசியம். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய பாதிப்பு என்று எதுவும் இருக்காது. உங்களுக்கு வீடு, மனை, வாகனம் யோகம் அமையும். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் யோகமும் இந்த ஆண்டில் உண்டாகும். அவிட்டம் 1, 2 நட்சத்திரத்திற்கு 50% வாய்ப்பு கிடைக்கும். அதாவது பெரிய அளவில் நன்மைகளோ அல்லது தீமைகளோ ஏற்படாது. பரிகாரம்: சங்கடகர சதுர்த்தி அன்று விநாயகருக்கு உங்களால் இயன்ற அளவில் இயலாதவர்களுக்கு அன்னதானம் செய்வது நல்லது. இதனால் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். பிள்ளையார்பட்டி உள்ள கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வருவது நன்மையை தரும். பிரதி சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபமும் ஆஞ்சநேயருக்கு நெய் தீபமும் ஏற்றி வர நன்மைகள் மிகும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் வளங்கள் யாவும் பெருகட்டும். வாழ்த்துக்கள். நன்றி. இந்த வருடம் சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய ஆண்டாக இருக்கும். நன்றி.